வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கு நாம் நம்முடைய பண்பாட்டோடு இணைந்த கோலம் என்ற ஒன்றை பற்றி கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திக்க சிந்திக்கலாம். கோலம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் மாதிரி நமக்கு பார்க்கும்போது தெரியுது. ஆனால் அதில் நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், நம்முடைய பெண்களுடைய திறமை எல்லாமே வைத்து செய்யப்பட்டிருக்கு. இப்போ உதாரணமாக ஒரு கம்பி கோலம் அப்படின்னு பார்த்தோன்னா அது எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுது அப்படிங்கிறதே தெரியாத ஒரு நிலையில் இருக்கும். ஆனால் பெண்கள் அதை சரியாக ஆரம்பித்து சரியாக முடிச்சிருப்பாங்க. இது அந்த கோலத்தில் ஏற்படக்கூடிய அந்த சிக்கலை தீர்ப்பது மட்டும் இல்லாமல் குடும்ப சிக்கல்களை கூட தீர்க்கக்கூடிய ஒரு வலிமை அந்த பெண்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் கோலம் போடும்போது மெயினாக அவங்களுடைய கை மணிக்கட்டுக்கு நல்ல பயிற்சியாக இருக்குது. வளைஞ்சு நெளிஞ்சு அந்த கோலம் போடும்போது அவங்களுடைய கை மணிக்கட்டு நல்ல முறையில் செயல்படுது. இன்னும் கோலங்கிறத உடல்நிலை அப்படிங்கிறத தவிர்த்துட்டு பார்த்தோம்னா இது அரிசி மாவின் மூலமாக தான் ஆரம்ப காலங்களில் கோலங்கள் போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போது கோலப்பொடி வந்துருச்சு சுண்ணாம்பினால். இருந்தாலும் கூட இன்னமும் அந்த அரிசி மாவினால் போடக்கூடிய பழக்கம் இருக்கத்தான் செய்யுது. அரிசி மாவால் ஏன் கோலம் போடுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா எறும்புகள், குருவிகள், அணில்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து அதை சாப்பிடுவோம். இதனால் அவைகளுக்கு உணவிட்ட ஒரு புண்ணியமும் நமக்கு வந்து சேரும். இதுக்கெல்லாம் மேலாக எறும்புகள்லாம் வந்து உணவு உண்ணும்போது இறந்து போன பித்ருக்களும் சாந்தி அடைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த கோலம் அப்படிங்கிறத வச்சே பார்த்தோம் அப்படின்னா அந்த கோலத்திலேயே ஒரு செய்தி இருக்கும். இப்போ கார்த்திகையா கோலத்தை பார்த்தே இன்றைக்கி கார்த்திகை அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். தீபாவளியானா அதற்கு ஒரு கோலம், பொங்கலானா அதற்கு ஒரு கோலம் அப்படின்னு கோலத்திலேயே நிறைய செய்திகளும் இருக்கும். அதே மாதிரி அரிசி மாவு அப்படிங்கிறது சந்திரனுடைய ஆதிக்கம் அரிசி மாவில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன் அப்படிங்கிறது சிவன் சம்மந்தப்பட்ட ஒன்று. அதே மாதிரி காவி கலரில் கோலம் போடும்போது அங்கே செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கும். செவ்வாய் என்பது பார்வதி தேவி. அப்போ சந்திரமங்கல யோகம் நம்முடைய குடும்பத்துக்கு உண்டாகும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்கிறாங்க. ஏன்னா சிவன் சக்தி இணைஞ்சு இருக்கிறது, அதுவும் நம்ம வாசல்லே இணைஞ்சிருக்கிறது எவ்வளோ பெரிய காணற்கரிய ஒரு காட்சியாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம்.
எப்படி நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி நம்முடைய வாசலையும் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அந்த குழந்தை பருவத்திலிருந்து நம்முடைய பெண்களுக்கு சொல்லி வைக்கப்பட்டிருக்கு. வாசலை நம்ம காலையில், அதுவும் மார்கழி மாதம் எழுந்து கோலம் போடும் போது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஓசோன் படலம் மூலமாக நல்ல சுத்த காற்று நமக்கு கிடைக்குது. அதுபோல் பெண்களுடைய நினைவுத்திறன் கூடுவதற்கும் கால்கள், இடுப்பு பகுதி, கழுத்து பகுதி அனைத்தும் வலுவடைகிறதுக்கும் நல்ல முறையில் நம்ம அதை பார்த்தே போட்டு கொண்டு இருக்கிறதால அவங்களுடைய கண்களுக்கும் அது ஒரு பயிற்சியாகவும் இருக்குது. நினைவுத்திறன் பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லா கோலங்களையும் அவங்க பார்த்தே போடுறதில்ல, வாசல் வந்து போடும்போதே நினைவுபடுத்தி நிறையா கோலங்கள் போடுவது பெண்களான நமக்கு புரியும். அந்த வகையில் நினைவுத்திறனையும் கூட்டக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள நிகழ்வு நடக்குது அப்படின்னா மற்றவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு அது கோலத்திலேயே தெரிஞ்சிரும். அதே மாதிரி ஏதாவது துக்க நிகழ்வு நடந்ததுன்னா அங்கே கோலம் இருக்காது. அதை பார்த்தே மற்றவங்க இந்த வீட்டில் நல்ல விஷயம் நடக்குதா இல்லை ஏதாவது துக்க காரியம் நடக்குதாங்கிறதையும் புரிஞ்சுக்கிடுவாங்க. முன்னோர்களோட திதி, அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் கோலம் போடக்கூடிய பழக்கம் நம்ம உங்களுக்கு சொல்லி வைக்கப்படலை. ஏன்னா அந்த மாதிரி சமயங்களில் முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னும் அந்த கோலம் அப்படிங்கிற ஒரு அந்த வரியானது அவங்களுக்கு ஒரு தடையாக இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த சமயத்தில் நாம் கோலம் போடுறதும் கிடையாது. காலை நிகழ் நேர நேரத்திலேயே பெண்கள் எழுந்திரிச்சு கோலம் போடுறதால நாலரை டு ஆறுங்கிறது எழுந்திருக்கக்கூடிய ஒரு பழக்கமும் நம்மளுக்கு வருது. ஏழு மணி சூரிய உதயம் ஆனதுக்கப்புறமும் ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் தூங்கக்கூடிய பழக்கம் இல்லாமல் விரைவில் எழுந்திருக்கக்கூடிய பழக்கமும் பெண்களுக்கு வர்றதுனால அதுலேயும் முக்கியமாக மார்கழி மாதம் அழகழகாக வாசலில் கோலம் போட்டு பெண்கள் பழகியிருக்காங்க. இந்த மார்கழி மாதம் மட்டும் இல்லாமல் வருடத்தோட எல்லா நாட்கள்லையும் கோலம் போடும்போது இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, மும்மூர்த்திகளோட அருளாசி அந்த வீட்டுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோலம் மாவோட நிறம் வெண்மை, இது மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மாவை அழைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கோலம் போட்டதுக்கு அப்புறம் அந்த கோலத்தை சுற்றி காவி நிறமான செம்மை நிறத்தை நாம் வரையும் போது அது சிவபெருமானை அழைக்குது. அப்புறம் கோலம் போட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த கோலத்துக்கு அழகு சேர்க்கறதுக்காக பசுஞ்சாணத்தை வச்சு அதில் மஞ்சள் நிறத்தில் பூசணி பூ வைப்பாங்க. பசுவோட சாணம் மகாலட்சுமியை குறிப்பிடுறதால ஸ்ரீ மகாவிஷ்ணுவையும் அந்த இல்லத்துக்கு வரணும்னு அழைக்குது. இப்படி மும்மூர்த்திகளோட அருளாசியும் நமக்கு இந்த கோலத்தின் மூலமாக கிடைக்குது. மார்கழி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா வாசலில் அழகாக வண்ண கோலம் போட்டு ச பசுஞ்சாணத்தால் ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அதில் பூசணி பூ வைப்பாங்க. நம்ம வீடுகளெல்லாம் நம்ம கவனிச்சிருப்போம் முன்னாடி. மறுநாள் கோலம் போடும்போது அந்த சாணத்தையே எடுத்து வரட்டியாக தச்சு அந்த பூசணி பூவோடு சேர்ந்து அப்படியே வரட்டியாக த தட்டி சுவத்தில் வச்சுருவாங்க. இதே மாதிரி மார்கழி மாதம் முழுவதும் சேரக்கூடிய அந்த வரட்டியை வச்சு தை பொங்கல் அன்னைக்கு வாசலில் சூரியனுக்கு பொங்கல் விட்டு கொண்டாடக்கூடிய ஒரு பண்பாடும் நம்முடைய மக்கள்கிட்ட இருக்குது. இப்படி எல்லா விழாக்களையும் பண்பாட்டோடு கலந்து செய்வதில் நம்முடைய கோலம் ஒரு முக்கிய பங்கு எடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த கோலம் அப்படிங்கிறது மன ஓர்மைப்பட்டு பெண்கள் வேலை செய்யணும் மற்றும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போதும் அவங்களுக்கு மன ஓர்மை வரணுங்கிறதுக்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் கோலம் அப்படிங்கிற ஒன்றை உருவாக்கினாங்க. இதில் பெண்களோட ரசனையையும் உட்புகுத்துனாங்க. அது எல்லாவற்றிற்கும் மேலாக துஷ்ட சக்திகள் நுழையிறதும் தடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய ம துணைவியார் அம்மா அருளன்னை அவர்கள் வாசலில் மார்கழி மாதம் கோலம் போடும்போது கணவருடைய கவியில் ஒன்றை அந்த கோலத்தோடு சேர்ந்து எழுதி வைப்பாங்களாம். அப்படி தினமும் எழுதுனதை கலெக்ட் பண்ணி மாக்கோலமாய் விளைந்த மதி விருந்துன்னு சொல்லி ஒரு புக்கு இருக்கிறதையும் நாம் எல்லாரும் படிச்சிருக்கோம். இப்படி ஒவ்வொரு சமயங்கள்லையும் கோலம் நம்முடைய பண்பாட்டோடையும் நம்முடைய பெண்களோடையும் நம்முடைய கலாச்சாரத்தோடையும் பின்னி பிணைந்து தான் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி கோலத்தை பற்றி நாம் பார்த்தோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.